என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
ஐயோ வினி, உன்னை இப்படி பார்க்கணுன்னு என்னால் தாங்க முடியலடி. சாரிடி வினி, எல்லாமே எங்கனால தான், மன்னிச்சிடு.
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சுனிதாவை எப்படி காப்பாற்றுறது? வெற்றியும் சக்தியும் யாருமே வரலையே. நாங்கள் எங்கே இருக்கோம்னு தெரியலையாட்டிருக்கு. ஐயோ கடவுளே, நீங்கள் தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். உங்களால் ஏதாவது ஒரு அனுகிரகம் நடக்கணும். எப்படியாவது அவங்கள காப்பாற்றிடணும். ப்ளீஸுங்க கடவுளே, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்.
அச்சோ, என் பொண்டாட்டி எப்படி அழுகுறா. எங்களை நம்பிட்டு இருந்திருப்பா போலயே. இவ்வளோ லேட்டானதுக்கு என்னை மன்னிச்சிருடி.
Hello, excuse me.
என்னம்மா பார்த்து இங்கே பாருமா, நம்ம பொண்ணு சாப்பாடு கொடுக்க வந்திருக்கு. ஒழுங்கா இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு சரியா ரெடியாரு. இல்லைன்னா வச்சுக்கவே நாளைக்கு காலையில் உன்னால் தெம்பா இருக்க முடியாது. அப்புறம் சந்தோஷமான நிகழ்வெல்லாம் உன்னால் பார்க்க முடியாமல் போயிடும். சரியா டார்லிங்? அவங்களுக்கு பார்த்து எல்லாமே சாப்பிட வச்சிரு. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, வெளியே போயிட்டு வந்துடுறேன். சரியா?
ஆ சரிங்க.
அடடி அடடி, என்ன சரிங்கன்னு சொல்லும்போதே அப்படியே உள்ளுக்குள்ளே எனக்கு ஜிவ்வுன்னு ஏறுது. கடவுளே, இந்த பொண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறப்பா, ஏற்பாடு பண்ணிடு. ஆ எப்போதானோ போ. இவன் வேற போய் தொலையவே மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணுறதுனே தெரியல. எப்படிதான் என் பொண்டாட்டி கிட்ட பேசுறது? சரி சரி, பாஸ் திட்டுவார், நம்ம போவோம். சரி பார்த்துருமா, போயிட்டு வரேன். ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கூப்பிடு, ஓகேவா?
ஆ சரிங்க. சி, என்ன இப்படி சரிங்கங்கிறா? பொண்ணு மாதிரியே பேச மாட்டேங்கிறா, அப்படியே என்னமோ மாதிரி பேசுகிறாளே. கடவுளே, இவகிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு நினச்சா கூட முடியாது போல். அவனோட ஆள் போல இருக்கு. நம்ம எப்படி ஹெல்ப் கேட்குறது?
நம்ம ஆள்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியலையே.
ஏதாவது கேட்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. எதுக்கு வேண்டாம், இவ்வளோ அவங்க ஆளாக தான் இருப்பான். தேவையில்லாமல் ஏதாவது நம்ம யோசிக்க போய் திருப்பியும் சுனிதாவுக்கு பெரிய பிரச்சனையாயிடக்கூடாது. அவள் என்ன பேசினாலும் நம்ம அமைதியாகவே இருப்போம். கண்டிப்பாக பிளான் பண்ணி நம்ம வாயிலேருந்து என்ன வருதுன்னு தான் யோசிச்சிருப்பாங்க. ஹலோ மேடம், ஆ நீங்கள் ரொம்ப சாப்பிடாம இருக்கீங்களாம்மா? ஆ சாப்பிடுங்க மேடம், இல்லாட்டி உங்கள் உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது. இங்கே எங்களை கடத்திட்டு வந்து வச்சதும் இல்லாமல் சாப்பிடுங்க புடிங்க நான் சொல்கிறீங்க. நான் என்ன கல்யாண விருந்துக்கா வந்திருக்கோம்? ம் தயவு செய்து எங்களை விட்டுருங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணோட உணர்வை மதிச்சுக்கலாம்ல. ப்ளீஸுங்க, எங்களை விட்டுருங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகணும். எங்கள் வீட்டுக்காரங்க, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தேடிட்டு இருப்பாங்க. ப்ளீஸ்.
எனக்கு என்ன மேடம் தெரியும்? நானும் இங்கே வேலைக்கு தானே மேடம் இருக்கேன். அப்புறம் என்னம்மா உனக்கு? நீ வேலைக்கு தானே வந்திருக்கேன். நான் சாப்பிட்றத பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல இங்கேருந்து கிளம்பு. எனக்கு இங்கே யாரையுமே பார்க்க பிடிக்கல. முதல்ல என் தங்கச்சி என்ன பண்ணுறா? அவள் சாப்பிட்டாளா இல்லையா? அவள் என்ன பண்ணுறா? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. தெரியலையே மேடம். ப்ளீஸ் மேடம், நான் சொல்ல வர்றது கொஞ்சம் கேளுங்க. நீ சொல்கிறத நான் கேட்கறதுக்கு என்ன இருக்குது? நம்ம ரெண்டுத்துக்குள்ளே என்ன உறவு இருக்குது? நீ சொல்கிறத நான் கேட்கறதுக்கு? எப்படி பார்த்தாலும் இவனுங்களோட அடிமை தானே நீ. அவனுக்கு சொல்கிறது தானே பண்ணுறதுக்கு வந்திருக்க. என்னமோ அக்கறையாக பேசிட்டா உடனே மயங்கி உன்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுவோம்னு நினைக்கிறியா? ம் ப்ளீஸ் மேடம், நான் சொல்ல வர்றது கேளுங்க மேடம். இங்கே பாரு, அவன் உங்ககிட்ட வந்து எங்ககிட்ட நல்ல விதமாக பேசி நடிக்க சொல்லி என்னென்ன உண்மை வேணுமோ அதெல்லாம் கேட்டுட்டு வர சொல்லியிருப்பான். அவனோட ஆடு தானே நீ. எனக்கு பார்க்கும்போதே தெரியுது.
ஐயோ, இவ வேற நேரங்காலம் தெரியாம ஏன் தான் இப்படி பண்ணி டார்ச்சர் பண்றாளோ?
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை. ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு. இந்த சாப்பாட்டை சேர்த்து எடுத்துகிட்டு போய் அவன் மூஞ்சிலே வீசு போ. மேடம், நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
என்னாச்சு டார்லிங், ஏதாவது சத்தம் போட்டுட்டு இருக்காளா? இங்க பாருமா, என் ஆளை ஏதாவது கஷ்டப்படுத்தினா அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இங்க பார்த்துக்கோ, முதல்ல சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகி முதல்ல ரெடி ஆகி வா. இன்னைக்கு என்ன ஞாபகம் இருக்குல்ல?
வேண்டாம்டா, என்னை கோவப்படுத்தாத. ஆம்பளையா இருந்துட்டு இப்படி அசிங்கம் நடந்துக்கிறீங்கல்ல, கேவலமாக இருக்கு.
இதுல கேவலப்படுறதுக்கு என்ன இருக்கு? ம், எங்க பாஸ்க்கும் தங்கச்சி பிடிச்சிருக்கு, அதனால கூட்டிட்டு வந்திருக்காரு. இதுல உன்னையும் சேர்த்து பிளான் பண்ணதுல யாருன்னு உங்களுக்கே தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களை மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை இப்படி காட்டி கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்லக்கு இருக்கு?
எங்களை யார்கிட்ட காட்டி கொடுத்தது சொல்லுடா, உனக்கு தெரிஞ்சா சொல்லுடா.
சாரி சாரி சாரி, நான் எல்லாம் சொல்ல முடியாது. செல்லம், நீ பார்த்துட்டு வா. ரொம்ப ஓவரா பண்ணானா வந்து சொல்லு. நான் வந்து நாலு அடி அடிச்சேன்னா பேசாம சாப்பிட்டுக்குவா. ஏன்டா என் பொண்டாட்டி அடிப்பேனா சொல்றவனா? ஏ வேணாண்டா சக்தி, இப்போ நீ வந்து பொண்ணு வேஷம் போட்டிருக்க, அதுக்கு தகுந்த மாதிரி வெக்கம் நாணத்தோட நட. இவங்கிட்ட வந்து கோவத்தை விட காரியம் தான் முக்கியம். தஞ்சமா போய் தான் போகணும்.
டார்லிங், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இவங்களை பார்த்துக்கிறேன். இவங்களை சமாளிக்கிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களோட அலர்ந்துட்டு இது கூட பண்ணலைன்னா எப்படி டார்லிங்?
ஐயோ, என் ஆளுன்னு சொல்லிட்டாலே. சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து பத்திரமா வா. நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன், சரியா?
ம் ஓகேங்க, உங்களுக்காக நானும் வரேன். சீ, போயும் போய் இவ்வளோ கேவலமான டேஸ்ட்டாக இவளுக்கு. அந்த கன்றாவியை பார்த்தாலே தாங்க முடியல. எவ்வளோ அழகாக இருக்கா, இப்படி போய் யோசிக்கிறாளே. மேடம், நான் சொல்கிறது கேளுங்க மேடம். நான் சொல்கிறத நீ கேளுமா. தயவு செய்து இந்த கன்றாவியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத, உன் வாழ்க்கையே வீணாக போயிடும், அவ்வளோதான். அவன் என்னை கல்யாணம் பண்ணாலும் அவனுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை மேடம். நான் சொல்ல வர்றது கொஞ்சம் முழுசாக கேளுங்க மேடம். நீ முதல்ல போமா, எனக்கு யார்கிட்டையும் பேசவே பிடிக்கல. ஏய், கொஞ்சம் வாய முட்ரி. என்னடி வாடி பொடி நல்லா பேசுகிற? உன்னை விட பெரியவங்கங்கிற ஞாபகம் இல்லை. சின்ன பொண்ணாக இருந்துட்டு பெரிய பொண்ணை பார்த்து வாடி பொடின்னு பேசிட்டு இருக்க.
ஏ வினி, நான் தாண்டி வாயை மூடு கொஞ்சம்.
என்னம்மா மிமிக்ரியெல்லாம் பண்ணி பேசுகிற? நல்லா தானே பேசினேன். நீ அப்போ எப்படி ஆம்பளை மாதிரி பேசுகிற?
ஏ வினி, நான் தான் சக்தி. ஒரு பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கேன்டி, கத்திராத கொஞ்ச நேரம்.
இல்லை இல்லை இல்லை, நீ பொய் பேசுகிற, நீ பொய் பேசுகிற. நீ சக்தி இப்படியெல்லாம் இருக்க மாட்டார். அவருக்கு இப்படி லாங் ஹேரெல்லாம் இல்லை.
இந்த பார்ட்டி நான் தாண்டி. ஒரே நிமிஷம் இரு, திருப்பி எல்லாம் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்க முடியாது.
சக்தி, நீங்கள் எப்படிங்க? என்னால் நம்பவே முடியல.
இங்கே பாரு, நான் சொல்கிறது கேளு. நான் இப்போ லேடி கெட்டப்பில் தான் வந்திருக்கேன். எனக்கு இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. மற்றவங்களாம் எப்படி உள்ள நுழைய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ணியை எங்கே வச்சுருக்காங்கன்னு நான் பார்க்கணும். எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுடி. இப்போ என்ன நடக்க போகுது? உன்கிட்ட அவன் வந்து என்ன சொல்லிட்டு போனான் எல்லாத்தையும் சொல்லு சீக்கிரமா. அவன் வந் வர்றதுக்குள்ளே மறுபடியும் நான் லேடி கெட்டப்பில் தான் இருப்பேன். லேடி மாதிரி தான் பேசணும். தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உரிமையெல்லாம் பேசாத. அவன் வரும்போது பழையபடி திட்ட ஆரம்பிச்சுக்கோ, அது போதும் எனக்கு.
நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷந்தாங்க. இவனோட பிளான் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, சுனிதாவை கல்யாணம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அவன் கல்யாணம் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கான். அவன் நல்ல நேரம்லாம் பார்க்குறானான்னு எனக்கு தெரியாது. அவன் என்ன நேரம் வேணால் பார்த்து போட்டோம். எப்படியாவது நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணுங்க. அவன் கண்டிப்பாக பிளான் பண்ணியிருக்கான். சுனிதாவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும்னு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சொன்ன மாதிரி, சாரி சாரி அவள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக எங்கள் எல்லாத்துக்குமே அனிதா மேலே தாங்க சந்தேகமாக இருக்குது.
வினிதா, நான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சேன். உங்கள் அக்காவுக்கும் உனக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, உண்மை என்னன்னா, உங்கள் அக்கா தான் இந்த எல்லா பிரச்சனையுமே பண்ணியிருக்காடி. உங்கள் அக்கா தான் எனக்கு சொல்லவே வாய் கூசுது. என்னை அவள் அடையணும்னு நினச்சி உன்னை அவள் கொல்லணும்னு பிளான் பண்ணியிருக்காங்கிறது வரைக்கும் அண்ணி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. என்னை மன்னிச்சிடுடி, என்னால தான் உனக்கு எல்லா பிரச்சனையும். அவளை தெரியாமல் சூஸ் பண்ணிட்டேன் என் வாழ்க்கையில். அதுக்கப்புறம் உன் கூட வாழணும்னு சந்தோஷமாக நினச்சிட்டு இருந்த வினி, வினி நீ என்னை ஏற்றுக்கணும் வினி. நான் உண்மையாக உன்னை தாண்டி ரொம்ப லவ் பண்ணுறேன். என் வாழ்க்கையில் நீ இல்லாமல் எதுவுமே இல்லடி.
என்னங்க, I love யூங்க. கண்டிப்பாங்க. இப்போது இவனை எப்படி சமாளிக்க போகிறீங்க?
சரி, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அதை நான் சொல்கிறேன், கேட்குறியா?
ம், நானும் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
இங்கே பாரு, இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிற பிளானை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. இப்போ நீ வந்து எப்பயும் போலவே அவங்கக்கிட்ட சத்தம் போட்டுகிட்டே இரு. நீ உன்னோட ஆக்டிவிட்டீஸில் மாற்ற தெரிஞ்சாலும் அவங்க ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. இப்போ நான் அவனை ஏதாவது பண்ணாலும் கண்டிப்பாக அது வந்து அவனுக்கு தெரிஞ்சிடும். ஜானுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை திருப்பி திருப்பி ப்ராப்ளம் ஆகும்டி. அதனால எந்த கவலைப்படாத. இப்போ வரைக்கும் எல்லாம் உள்ளதாக இருக்கும். எப்படியாவது உன்னையும் அண்ணியும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறது எங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகணும்டி. அதனால தான் சொல்கிறேன், இந்த கல்யாணமும் நடக்காது. நான் இப்போ இந்த பிளானை உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன், நீ அதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கோ, புரியுதா?
ம் சரிங்க, ரொம்ப சூப்பருங்க பிளானு.
சரி, எப்போ இருந்தாலும் நீ அந்த காட்டு பையன் வந்துருவான், அவன் கிட்ட வேற நான் நடிக்கணும். என்னன்னா நடிக்க வச்சிருக்காங்க பாரு. பொம்பளை வேஷம் போட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்குடி. கண்டிப்பாக நல்லதாக தான் நடக்கும்னு நான் நம்புறேன். அண்ணியும் உன்னையும் காப்பாற்றிட்டு போகிற வரைக்கும் எங்களுக்கு நிம்மதியே இல்லை.
I love you Sakthi, I love you.
I love you too Vini.
என்னங்க அவன் வரான். எனக்கு வேண்டான்னு சொல்கிறேன்ல, நீ கேட்கவே மாட்டேங்க, திருப்பி திருப்பி ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்க.
நீங்கள் சாப்பிடல என்னங்க சார் எங்களை தான் மேடம் திட்டுவாங்க. தயவுசெய்து கொஞ்சமாவது சாப்பிடுங்க மேடம்.
இங்கே என்னம்மா பிரச்சனை? ம் அவள் எவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கா, கேட்க மாட்டியா நீ?
என்னங்க பாருங்க, நான் இவ்வளோ தூரம் சொல்கிறப்ப கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோதான்.
என்ன ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க? ம் என் ஆளையவே கஷ்டப்படுத்திட்டு இருக்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. இங்கே பாரு உஷா, அதை எடுத்துட்டு வா. அவள் சாப்பிடலைன்னா பரவாயில்ல, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் வா.
ஆமாங்க, என்னால் முடியாது. இவகிட்டலாம் கெஞ்சணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமா? சாப்பிடாட்டி இப்படியே கடந்து சாகட்டும். சரிங்க, எனக்கு அடுத்த வேலை சார் சொல்லியிருக்காரு, நான் போகணும்.
உனக்கு அடுத்த வேலை இருக்கு. நீ போய் அடுத்து அந்த சுனிதா பொண்ணை வந்து மேக்கப் பண்ணி ரெடி பண்ண. உனக்கு மேக்கப் பண்ண தெரியும்ல?
தெரியும்னு சொல்லிடுங்க, தெரியும்னு சொல்லிடுங்க.
ஆ நல்லா பண்ணுவாங்க. ஆனால் அவங்களும் பிரச்சனை பண்ணுவாங்களா, எனக்கு பயமாக இருக்குது.
உன்கிட்ட பிரச்சனை பண்ணாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா அவங்க சாரை கல்யாணம் பண்ண போகிறவங்க, அவங்க கிட்ட நான் மிரட்ட முடியாது. கெஞ்சியாவது இது பண்ணிக்கிறேன். உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன், சரியா?
ஐயோ, you are so ஸ்வீட்டுங்க. நீங்கள் என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க. யாரும் என்னை திட்டிடக்கூடாது, கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு ஒருத்தரை மீட் பண்ணதை நான் செஞ்ச புண்ணியங்க.
ஆ அப்படியா சொல்கிற? எனக்கும் ரொம்ப ஹாப்பி. கவலைப்படாத, உன் முக வாடுனா என்னால் தாங்க முடியாதுமா. சரி, அவங்க ரூமை காமிக்கிறவா. சரிடி, சக்ஸஸ், நான் பார்த்துக்கிறேன். மேடம் மேடம் உங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு பியூட்டிஷியன் வந்திருக்காங்க, திரும்புங்க மேடம்.
எதுக்குடா மேக்கப் பண்ணணும்? மேக்கப் பண்ணுற லெவலுக்கு இங்கே என்ன கொண்டாட்டம் நடக்க போகுது? நீங்களாம் யாருடா? எதுக்குடா மேக்கப் பண்ணணும்?
அப்பாடா, அண்ணி இங்கே இருக்காங்க. எப்படியோ ரெண்டு பேர்த்தையும் பார்த்தாச்சு. மேடம் நீங்கள் கத்தாதீங்க மேடம், சார் சொல்கிறது தான் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் எதாக இருந்தாலும் சார்கிட்ட பேசிக்கங்க மேடம், ப்ளீஸ் மேடம். இதா இவங்க மேக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க, தயவு செய்து கொஞ்சம் கோஆப்ரேட் மட்டும் பண்ணுங்க மேடம். உஷா இங்கே பாரு.
ஆ சொல்லுங்கள்.
இதோ இவங்க தான் எங்கள் பாஸை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் மேடம். அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிராண்டாக மேக்கப் பண்ணி விட்டுரு. திங்ஸ் எல்லாமே அங்கே இருக்குது, சரியா? நான் போகிறேன், ரூமை லாக் பண்ணிட்டு அவங்களுக்கு மேக்கப் பண்ணி விட்டுரு. மேடம் இது கூச்சிக்காதீங்க மேடம், இவ்வளோ எதுவும் திட்டிடாதீங்க மேடம். இவ மேலே எதுவும் தப்பு இல்லை, நாங்கள் வரோம்.
என்னங்க எனக்கு பயமாக இருக்குது, என்ன தனியாக விட்டுட்டு போகிறீங்க?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ப்ளீஸ்.
உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க.
சரிம்மா. பாவம் பைபிள் எனக்காக எல்லாமே பண்ணுது.
இங்கே பாருமா, தயவு செய்து எனக்கு மேக்கப்பெல்லாம் பண்ணாத. என்னால் இவனை கல்யாணமெல்லாம் பண்ணிக்க முடியாது. உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. இவன் தேவையில்லாமல் எனக்கு கடத்திட்டு வந்து என்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாமா. நீ ஒரு பொண்ணு தானே, என்னை புரிஞ்சுக்கோ.
மேடம் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் மேடம்.
என்னம்மா ஆம்பளை குரலில் பேசுகிற?
அண்ணி எதுவும் பயப்படாதீங்க, நான் தான் சக்தி. பொண்ணு வேஷம் போட்டு வந்திருக்கேன். இப்போ தான் வினிதாவையும் பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன். நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறத தயவுசெய்து அப்படியே அந்த பிளானை பண்ணிக்கிறேன். நீங்கள் தான் இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுறேன். தயவு செய்து கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அண்ணி.
சக்தி, நீங்கள் வந்துட்டீங்களா? நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா? அந்த பொறுக்கி நாய் பார்த்தீங்களா, எனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான். அவர் எங்கே? வெற்றி எங்கே?
அண்ணி, நானே பொண்ணு வேஷம் போட்டங்காட்டி தான் உள்ளே வர முடிஞ்சுது. புரிஞ்சுதா இல்லையா உங்களுக்கு? இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போ எங்கே யார் இருக்காங்கன்னே தெரியல. நானே ஃபோன் மூலமாக தான் இப்போ பண்ண போகிறேன். உங்களுக்கு மேக்கப் பண்ணுறதா சொல்லியிருக்கேன்ல, தயவுசெய்து நான் சொல்கிறபடி எல்லாமே செய்யுங்க நீ. நான் இந்த இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் அண்ணனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் அங்கே வர சொல்லிவிடுங்க, சரியா? எங்கே கல்யாணம் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அது எல்லாமே என்கிட்டயும் சொல்லுங்கள், அவங்ககிட்டயும் சொல்லுங்கள். அவகிட்ட வினிக்கிட்டையும் நான் எல்லாமே பண்ணிட்டேன். பிளான் பக்காவாக ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் எதுவுமே பயந்துக்க வேண்டியது இல்லை நீ.
ரொம்ப நன்றி சக்தி. எனக்கு எப்படியோ நீங்கள் வந்துடுவீங்கன்னு தெரியும். ஆனால் அவன் ஏதோ என்னை பண்ணிடக்கூடாது, என் கழுத்தில் மட்டும் அவன் தாலி கட்டுற சூழ்நிலை வந்து நான் சத்தியமாக அந்த இடத்துல செத்து போயிடலாம் நிறைய முடிவெடுத்து வச்சுருந்தேன்.
அண்ணி, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க? நாங்களே இருக்கும்போது அப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்க விட்டுருவோமா? நீங்கள் முதல்ல அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லுங்க அண்ணி.
இப்போதாங்க எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கு.
நீங்கள் முதல்ல அழுகிறது நிறுத்துங்க அண்ணி. நீங்கள் எப்பவுமே சிரிச்சுட்டே இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. நீங்கள் எங்கள் வீட்டோட கடைக்குட்டி செல்லக்குட்டியும் தானே. நீங்கள் செல்ல அண்ணி, தயவு செய்து முதல்ல அழுகிறது நிப்பாட்டுங்க. என் அண்ணி அழுகிறது என் அண்ணா பார்த்தோன்னா தாங்க மாட்டான்.
கண்டிப்பாக சக்தி, அவர் கண்டிப்பாக நான் அழுகிறத பார்க்க மாட்டார், தாங்க மாட்டார், அது எனக்கே தெரியும். நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். உங்களை பார்த்தோன்னே எனக்கு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ அக்காக்கிட்டேயும் பார்த்து பேசிட்டு வந்துட்டீங்க. நீங்கள் இந்த சொன்ன பிளானை நான் உங்கள் அண்ணக்கிட்டேயும் சொல்லிடுறேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கணுங்கிறது மட்டும்தான் என்னோடய ஆசை. இதில் எது சொதப்பினாலும் யாருக்காவது ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குது.
நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க அண்ணி, சரியா? கவலையே படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே நல்லதாக நடக்கும்.
சரிங்க சக்தி.
அண்ணி, அவன் வரான். அவன்கிட்ட நீங்கள் எப்பவும் போல கோவமாகவே பேசுங்க. எந்த ஒரு மாற்றத்தையும் காமிச்சிக்காதீங்க. இல்லாட்டி அவன் ஐடென்டிஃபை பண்ணிடுவான் நீ.
ஆ சரிங்க சக்தி.
ம் சுனி, நீ பார்க்க ரொம்பவே அழகாக இருக்க. ரொம்ப நல்லா மேக்கப் போட்டிருக்க. யார் மேக்கப் பண்ணா?
எல்லாத்தையும் நீ தானே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். யார் மேக்கப் போட்டிருப்பாங்க உனக்கு தெரியாதா? எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் தான்.
ஓ, நீங்கள் தான் மேக்கப் பண்ணீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது. உங்களை மாதிரி அழகாக மேக்கப் போட்டிருக்கீங்க மேடம்.
என்னவன் ஏன்டி வலிகிறான்? ஆஹா சார், அப்படிங்களா? Thank you sir. இல்லை, அவர் தான் மேக்கப் போட சொல்லி சொல்லியிருந்தார் உங்கள் அசிஸ்டண்ட்டு, அதனால தான் மேக்கப் போட்டேன். வேறு யாருக்காவது மேக்கப் போடணுமா சார்?
இல்லை இல்லைங்க, அவ்வளோதான். என் தேவதைக்கு ரொம்ப அழகாக மேக்கப் பண்ணிட்டீங்க.
ஏன் சார், உங்கள் இதில் மாப்பிள்ளை பையனுக்கும் பொண்ணுக்கும் முகத்தால் முகச்சரடு மூடுவாங்களே, அந்த மாதிரி மூட மாட்டீங்களா?
ம் பண்ணுறதுனா பண்ணலாம், பட்டு இருந்தாலும்.
சார், நான் தான் இங்கே கூட இருக்கேனே, அவங்களுக்கு முகச்சரடை மூடி கூட்டிகிட்டு வரேன். மல்லிப்பூ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. நீங்களும் முகச்சரடை அதே மாதிரி போட்டு மூடிக்கிங்க சார்.
ஆ ஓகேம்மா, ஓகே. ஆனால் உன்னை பத்திரமா இருக்கணும். இவங்களாம் சரியான கேடி, சரியா?
சார் நான் இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன் சார். அவர் சொல்லியிருக்காரு.
எவருமா? சார் என்னதான் சொல்கிறா அவ? என்னோட எனக்கு என்னம்மா பிரச்சனை? என்னோட அசிஸ்டண்ட்டோட கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு நீ. உன்னை நம்பாம வேற யாருமா நம்ப போகிறேன்? கண்டிப்பாக தாராளமாம்மா, நீங்கள் சொல்கிறது செய்யலாம்.
சார் தாலிப்பூ எல்லாமே வாங்கிட்டீங்களா சார்?
எல்லாருமே வாங்கிட்டோம். இங்கே இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே சாரி கட்ட சொல்லி சொல்லிடுடா. சார் அப்படின்னு நாங்களும் பட்டு வேஷ்டி சட்டையில். சரிடா சரி, எல்லாம் ரொம்ப நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அதே சமயம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ பத்திரமா பார்த்துக்குங்க. நான் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்கிற நம்பிக்கையில் தான் நான் போகிறேன். ஏதாவது இக்குத்தப்பாக நடந்தது ஒருத்தரையும் உயிரோட விட மாட்டேன். என்னை பற்றி தெரியும்லடா.
ஐயோ சார், அவர் எதுவும் பண்ணிடாதீங்க சார். அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்க முடியாது சார். ப்ளீஸ், நான் பத்திரமா உங்களை கூப்பிட்டு வந்து விட்டுறேன் சார். உங்கள் கல்யாணம் நடக்கும், அதுக்கு நான் தான் சார் எல்லாமே பார்த்து பண்ணிடுறேன் சார். நான் கேரண்டி சார். ப்ளீஸ் சார், அவரை எதுவும் பண்ணிடாதீங்க சார்.
சரி, என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கா. கண்டிப்பாக இவ்வளோ கல்யாணம் பண்ணியே ஆகணும். எப்படியாவது பாஸ் கல்யாணம் முடிஞ்சேன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு இவர்கிட்ட பேசி எப்படியாவது நான் இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கணும்டா. கடவுளே, இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு, அன்பான பொண்ணு எனக்கு கிடைக்குமா?
ஐயோ, கொழுந்தனார் நடிப்பில் பின்றாரே. அப்பாடி என்னம்மா பேசுகிறாரு, பொண்ணு மாதிரியே மிமிக்ரி பண்ணுறாரு. நானே சில சமயத்தில் நம்பிட்டேன்ப்பா. ஆ சான்ஸே இல்லைப்போ.
டேய் உண்மையாக சொல்கிறேன்டா, உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு. பரவாயில்ல, நான் கூட என்னமோ நினச்சேன் உனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப அக்கறையாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணுறதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்டா. சந்தோஷம். சரி, உங்களை நம்பி நான் போகிறேம்மா. பார்த்து பத்திரமா இது பண்ணியிருக்கீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணா பண்ணுவேன் தெரியும்ல.
சார் என்னை என்ன வேணால் பண்ணுங்க சார், அவரை எதுவும் பண்ணிடாதீங்க.
சரிம்மா சரி, புரியுது. ஓய், இதுக்கு மேலே நீ விரும்பினாலும் விரும்பாட்டியும் நீ என்னதான் கல்யாணம் பண்ணி ஆகணும். எவ்வளோ தூரம் வந்திருக்கேன் பார்த்தியா? என்னை சுற்றி நம்பிக்கையான ஆளுங்க மட்டும்தான் இருக்காங்க. உன்னை என் கூட சேர்த்து வச்சுட்டு தான் அவங்க அடுத்த வேலையை பார்க்க கூட போவாங்க. இங்கேருந்து நீ எதுவும் தப்பிக்க முடியாது. உன் அக்காவையும் தனியாக அடைச்சி வச்சாச்சு. உங்கள் அக்கா உயிரோடு வேணும்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்.
சத்தியமாக சொல்கிறேன்டா, சத்தியமாக சொல்கிறேன். என் வாழ்க்கையில் இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கலடா.
இங்கே பாரு, என் காதல் உண்மை. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது உண்மைதான். இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. நீ இன்னொருத்தருக்கு பொண்டாட்டியான பிறகு மறுபடியும் உன்னை கல்யாணம் பண்ணுற, அவ்வளோதான். நான் ஒன்றும் சீப்பான கேரக்டர்லாம் கிடையாது. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன். என்னோட லவ்வை எத்தனையோ தடவை சொன்னேன். ஆனால் உனக்கு தான் என்னை பிடிக்காம போயிடுச்சு. நான் பண்ணுற இந்த ரவுடித்தனம் உனக்கு பிடிக்கல. ஆனால் என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உன்னை நான் நல்லா வச்சுக்குவேன். உனக்கு போக போக என்னை பிடிக்கும். எல்லாருமே பிடிக்காம வாழ்கிறவங்கள பிடிச்சா வாழ்கிறாங்க, போக போக பிடிச்சிக்கிறது இல்லை. அப்படி தான் நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும்னு நான் நம்புகிறேன். ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ.
சார், நான் மேடம்க்கு அட்வைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வரேன் சார். நீங்கள் போங்க, கவலைப்படாதீங்க.
சார் உஷா பார்த்துக்கோ, நீங்கள் கவலைப்படாதீங்க சார். நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். மேடமுக்கு இந்த மாலை இந்த இதெல்லாம் போட்டு கூட்டு வா. இந்த நீ கேட்ட மல்லிப்பூச்சரடு முதற்கொண்டு எல்லாம் கொண்டு வந்தாச்சு.
ஆ சரிங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். தாலி நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. சாருக்கு ஒரு மாலை மல்லிப்பூ சரடும் எடுத்துகிட்டு போயிருங்க. சார் இன்னும் நீங்கள் ரெடி ஆகலையா சார்? இப்படியே நிற்க போகிறீங்களா? வேஷ்டி ஷர்ட்டை போடுங்க சார். கல்யாணம் அதுவுமா இப்படி எப்படி சார் இருக்கீங்க? இப்படியே தாலி கட்டினா நல்லா இருக்காதுல்ல சார்?